அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மல்லூர் அருகாமையில் பரவச உலகம் Toyota car company NH road பாயிண்ட்லேயே இங்கே பாருங்கள், 3 அடுக்கு பில்டிங் ஒன்று வியாபாரத்துக்கு வந்திருக்குது. NH road point, அற்புதமான இடம். ஒரு வியாபாரத்துக்கு, பேக்கரி வைக்கிறதுக்கோ, வீடு வாடகைக்கு விடுறதுக்கோ, ஹாஸ்டலுக்கோ எல்லா வகைக்கும் இந்த வீடு பயன்படும். அற்புதமான இடம். ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது பாருங்கள். NH road பாயிண்ட்லேயே, அற்புதமான ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது இந்த வீடு. விலை 70 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நிலமட்டம் 615 சதுரடி. பில்டிங் ஒர்த்து மொத்தம் 3 மாடியும் சேர்த்து 1800 சதுரடி. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நில சம்பந்தமான, இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும், வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.